ஒற்றுமை, சகோதரருக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதுபோல் பொருளாதாரம் வளர்ச்சி எப்போதுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அடிக்கடி அண்ணன் தம்பி உறவுகளை, சகோதர உறவுகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளான விஷயமும் கூட. இன்னொரு விஷயம் நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாபங்கள் மிக கொடுமையானது, கொடுமையாக வரக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அப்போ இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகளில் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கிறது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா அப்பா. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பாவை அவர்கள் மனசு நோகிற மாதிரி நடந்துக்கிறது. அவங்களுக்கு உணவு கொடுப்பதில்லை, சாப்பாடு கொடுக்கறதில்ல, அவர்களை கவனித்துக் கொள்வதில்லை, அவர்கள் மனசு நொந்து போய் பேசுகிற அளவுக்கு நடந்து கொள்வது, அவங்க மனசார வேதனைப்பட்டு திட்டுறது மிகப்பெரிய சாபமாக வந்து நிற்கிது. நான் பார்த்ததுல ஒரு தாய் என்பவர் ஒரு குழந்தையை கஷ்டப்பட்டு பால் கொடுத்து அவங்கள வளர்த்து ஆளாக்கி சிறு வயசில் நாம் எப்படி இருந்திருப்போம்னு நம்ம நினச்சி பார்த்தோம்னா ஒரு நிமிஷம் நமக்கு மனசு ஆடி போயிடும். நம்ம வந்து எந்த வளர்ச்சியும் இல்லாமல் ஒரு சின்ன குச்சி மாதிரி வந்து பிறந்து கிடக்கும். அந்த குழந்தையை எடுத்து எத்தனை மாதங்கள் தூக்கம் இல்லாமல் எத்தனை நாட்கள் ஒரு பெத்ததாக இருந்திருப்பாங்க நமக்காக. நம்ம பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் அம்மாவை விட பெரிய ஆளாக வந்துட்டோம், பெருசாக வந்துட்டோம், நம்ம எதையும் தாக்க முடியும் அப்படின்னு நிலைக்கு வருகிற போது சொல்லாலையும் பழத்தாலையும் அவர்களை தாக்குகிற போது அவர்கள் மனசும் ரொம்ப வேதனைப்படுது. அப்பாங்கிறவர் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் என்ன வேணுமோ வாங்கி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தன் கஷ்டத்தை வெளியே சொல்லாமல் குழந்தைகளை படிக்க வச்சு அவங்களுக்காக என்னெல்லாம் செய்யலாமோ அவ்வளவும் செஞ்சு தன்னுடைய தூக்கத்தை தன்னுடைய உழைப்பை கொடுத்து தன் கஷ்டத்தை பெருசாக நினைக்காம குழந்தையுடைய வளர்ச்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்த தந்தை. இந்த அம்மாவும் அப்பாவும் மிக கடுமையாக உழைச்சிருப்பாங்க, மிக கடுமையாக வேலை பார்த்துருப்பாங்க. அவங்க உழைப்பை முழுவதுமே இந்த குழந்தைகளுக்காகத்தான் சொல்ல வச்சிருப்பாங்க. நம்ம பார்ப்போம், எத்தனையோ ஆலயங்களில் எத்தனையோ கோவில்களில் சாமி தெரியலன்னா குழந்தைய தூக்கி தோளில் வச்சு சாமியை காட்டுறது அப்பா பார்த்துருக்கோம்ல.
அந்த பாடுறா சாமி வர்றாரு, அந்த பகவான் வர்றாரு, அந்த முருகன் வர்றாரு பாரு அப்படின்னு தேரில் வர்றதை காட்டுவாங்க. அந்த குழந்தை தோல்ல இருந்து கைதட்டி சிரிக்கிறத பார்த்து அம்மாவும் அப்பாவும் ஆனந்தப்படுவாங்க. அப்படி வளர்த்த அப்பா அம்மாவை அனாதையாக விட்டு விடுவது என்பது வேதனைக்குரியது. அவர்களை வார்த்தைகளால், தன்னுடைய பேச்சுக்களால், தகாத வார்த்தைகளால் திட்டுவது, அடிப்பது, துன்பப்படுத்துவது கடுமையான சாபமாக மாறும். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தை மீது அதிக அக்கறை செலுத்தி வளர்ப்பது தாய் என்றால், அவரை கலெக்டரா டாக்டராக்கணுங்கிறதுக்காக முயற்சிகளை அத்தனையும் செய்வது தந்தையாக இருக்கும். அவருடைய உழைப்பு, எண்ணங்கள் முழுவதும் குழந்தைகள் மீது தான் இருக்கும். அப்படிப்பட்ட அப்பா அம்மாவை தவிக்க விடுவது, வருத்தப்பட செய்வது, பேசுவது, திட்டுவது, காலால் உதைப்பது, நிறைய இடங்களில் அது நடக்குது. கொடுமையானது, சகிக்க முடியாதது. அப்போ அவங்க மனசால தாங்க முடியாம ஏதாவது வார்த்தைகளால் திட்டினாலோ பேசினாலோ அது சாபங்களாக மாறிவிடுகிறது, கடுமையான சாபமாக மாறுகிறது. அந்த சாபத்திற்கு ஆளானால் சூரியன் சந்திரனுடைய சாபத்துக்கு ஆளான விதம். சூரியனும் சந்திரனும் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. ஒரு குழந்தைக்கு இந்த அப்பா அம்மா இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே தெரிய போறதில்லை. அவர்களால் சாபத்தை வாங்கினால் மிகப்பெரிய தோஷத்தை, மிகப்பெரிய கஷ்டத்தை, அது சொல்ல முடியாத தாழ முடியாத கஷ்டங்களை சுமக்க வேண்டியிருக்கும். அதனால யாருமே அப்பா அம்மாவோடு இணக்கமாக இருந்து கொள்வது, பாசமாக இருந்து கொள்வது எல்லாருக்கும் நல்லது. அந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில எதை செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும். இப்போ.